நடிகர் மாதவன் நயன்தாரா நடிப்பில் வெளிவரவிருக்கும் டெஸ்ட் திரைப்பட படப்பிடிப்பு காஞ்சிபுரம் ஜூரகேஸ்வரர் திருக்கோவிலில் நடிகை நயன்தாரா வைத்து நடைபெற்று வரும் படப்பிடிப்பு. சினிமா படப்பிடிப்பில் கலந்து கொள்ள வந்த நயன்தாராவை பார்க்க அலைமோதிய பார்வையாளர்கள் கூட்டம். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் சன்னதி தெருவில் அமைந்துள்ளது ஜூரகேஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த நிலையில் நடிகர் மாதவன் நயன்தாரா நடிப்பில் வெளிவர இருக்கும் டெஸ்ட் திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இத்திருக்கோவிலில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள திரைப்பட நடிகையின் லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படும் நயன்தாரா காட்சிகள் படப்பிடிக்கப்பட்டு வருகிறது. இதை அறிந்த அப்பகுதி ரசிகர்கள், பொதுமக்கள் என்பவர் நயன்தாராவை காண அப்பகுதியில் குவிந்ததால் சற்று போக்குவரத்து நெரிசலும் காணப்பட்டது. இந்நிலையில் திருக்கோவிலில் இருந்து வெளியேறிய நயன்தாராவை காவல்துறையினர் மற்றும் அவரது பாதுகாவலர்கள் பத்திரமாக கேரவன் வாகனத்திற்கு அழைத்து சென்று அனுப்பி வைத்தனர். மேலும் ரசிகர்கள் அவரை பின்தொடர்ந்து சென்றதால் காவல்துறை உடனடியாக அவர்களை கலைந்து செல்ல அறிவுறுத்தியும் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது ஏகாம்பரநாதர் திருக்கோவிலுக்கான பல்வேறு மாநில மற்றும் தமிழக மாவட்டங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் வந்துள்ள நிலையில் இதனை அறிந்து அவர்களும் உடனடியாக அப்பகுதிக்கு வந்த நிலையில் அவர்களை காவல்துறையும் ஒழுங்குபடுத்தி அனுப்பி வைத்தனர்.
இது ஒன்றும் இல்லைப்பா, ஷூட்டிங்காப்பா இது, இருப்பா, ஏன்பா?